வணக்கம் மக்களே, நான் சூப்பராக இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஆங்கில புத்தாண்டு எல்லோரும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சந்தோஷத்தோட உங்கள் சந்தோஷத்தை இரட்டிப்பாக்க நான் ஒரு சின்ன ஒரு அப்டேட்டோட வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தளபதி சிக்ஸ்டி எயிட். அது ஆமாங்க, வெங்கட் பிரபு இயக்கத்தில் நம்ம தளபதி நடிச்சிட்டு வர படம் தான் தளபதி சிக்ஸ்டி எயிட். இந்த படத்துக்கு சில தினங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து G O A T, அதாவது பார்த்தீங்கன்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு சொல்லி பேரிட்டு இருந்தாங்க. இந்த படத்தோட பேரிட்டது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் பார்த்தீங்கன்னா வந்து சில தினங்களுக்கு முன்னாடி வெளியாச்சு. அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வயசான விஜயம், ஒரு இளமையான விஜயம் பார்த்தீங்கன்னா கை கோத்துட்டு நடந்து வர மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு இருந்தது. ஸோ இதோடு மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட second look போஸ்டரை வந்து ஜனவரி ஒன்று, அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளியிட போகிறதா படக்குழு வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சில நிமிடங்களுக்கு முன்னாடி இந்த படத்தோட second look போஸ்டர் பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. செம்ம மாசான அந்த போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா thalapathyvijay அவர்கள் வந்து பைக்கில் வந்து ஷூட் பண்ணுற மாதிரியான ஒரு காட்சி அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த போஸ்ட்டை பார்க்கும்போது படம் ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த second look போஸ்டர் வெளியானதுனால விஜய் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் ஜென்ரல் ஆடியன்ஸும் ரொம்ப மகிழ்ச்சி இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த போஸ்ட்டை பார்க்கும்போது படத்தோட எதிர்பார்ப்பு அதிகரிச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்டை ஒரு வாரங்களில் பார்க்கலாம். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then Mister Content, tata, bye bye.